வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் முருங்கா பறிச்சு முடிக்கிங்க. நீ குடிச்சா குடி, குடிக்கலைன்னா போன்ட்டு எங்கள் அம்மாவும் கோவத்தில் டீயை வச்சுட்டு போயிட்டாங்க. சரிங்க, இதுக்கு பிறகு நமக்கு டீ குடிக்கலைன்னா டீ வேஸ்ட்டாக போயிருன்ட்டு நம்மளும் டீ குடிக்க வந்துட்டாங்க. இன்றைக்கி நமக்கு டீ கூட்டுக்கு என்ன வந்திருக்குன்னா, சாந்தி பேக்கரியில் வாங்கின மிச்சருங்க. இந்த சாந்தி பேக்கரி எங்கன்னா திருச்செந்தூரில் இருக்குங்க. மிச்சர்னா மிச்சர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் நம்ம ஊர் சைடு வந்தீங்கன்னா இந்த சாந்தி பேக்கரியில் வந்து மிச்சர் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம மட்டும் தாங்க முருங்கக்காய் பறித்து பறக்கிட்டு இருக்கோம். ஏன்னா காய் வந்து ரொம்ப கம்மியாயிட்டுங்க நம்ம தோட்டத்தில். ஏன்னா சீசன் முடியும், அதனால் நம்மளே பறித்து இன்றைக்கி பறக்க போகிறாங்க.
போதுங்க.
ஒத்தையில பறித்து பறக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தாங்க. இருந்தாலும் இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஆளை கூட்டோம்னா அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு கூட கட்டுப்படி ஆகுதுங்க. அதனால் இன்றைக்கி நம்மளே பறித்து பறக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி வேறு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கனமழைன்னு சொன்னாங்க செய்தியில். ஆனால் இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து காலையிலே வெயில் தாங்க அடிக்குது. இருந்தாலும் ஒரு பத்து பதினோரு மணிக்கு பிறகு கொஞ்சம் மழை வரும்னு நினைக்குங்க. அதனால் சீக்கிரமாகவே நம்மளும் மூடையை போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போகணுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லாம் முருங்கைக்காய் வந்து முந்நூறு நானூறுன்னு சொல்கிறாங்க செய்தியில். ஆனால் நம்ம திருநெல்வேலி மார்க்கெட்டில் முருங்கைக்காய் விலை இரநூறுவா தாண்ட மாட்டேங்குங்க. அங்கே இரநூறுவா போச்சுன்னா நம்மக்கிட்ட எடுக்கிறது இன்னும் கம்மியாக தாங்க எடுக்காங்க.